தான் கஷ்டப்பட்டோம். ஏன்னா அப்போதைய அந்த சைட்லேயுமே வந்து இப்படி தான் பண்ணணும். அப்படி பண்ணனால ரொம்ப அதுவே கஷ்டமாயிருச்சு. ஏன்னா உள்ள கயத்தை எல்லாத்தையுமே வெட்டிட்டேங்க. இப்போ என்னோட போயல என்ன வேலை அப்படின்னா, சுத்தமாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போயல வந்து நம்மளோட அந்த இழுவ கயிறும் போட்டு கட்டி முடிச்சாச்சுங்க.
ஃபைனலாக
இந்த இடத்துலயே வச்சு வேலை முடிச்சாச்சு. இந்த இடத்துக்கு பேர் நான் உங்களுக்கு சொல்லலை. ஏ காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நம்ம நியூ இயர் கொண்டு கொண்டாடி முடிச்சாச்சு. நேற்று வீடியோ வந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, ஒரு கடலுக்கு போயிட்டு வந்தோம். நம்மளோட போயா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பழுதாயிருச்சு, வேலையாயிருச்சு. அந்த போயா வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்காக பள்ளத்துலேருந்து எடுத்துக்காந்து இங்கே போட்டிருக்கேன். அந்த போயா வந்து ரெடி பண்ண போகிறேன். அந்த போயாவை எப்படி ரெடி பண்ணுறேன், என்ன வேலை இருக்குது அப்படின்ட்டு அப்படியே வரிசையாக நான் சொல்கிறேன். வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மீனவர்கள் டெய்லி க கடலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ரொட்டீன் வேலை எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறாங்க எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, நம்ம வந்து காலையில் எந்திரிச்சோன்னே இதுதான் நம்மளோட செட்டு. காலையில் ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சோன்னா அவுட் சைடு எல்லாமே போயிட்டு வந்துட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பல்லுகள் எல்லாமே விளக்கிட்டு இந்த இருக்கு வல்லம். இந்த வள்ளத்தை வந்து வள்ளத்துக்குள்ளேயே போய் ஆக்சுவலி வச்சுருவாங்க. ஸோ கரையை இழுத்துட்டு வருவாங்க. நம்ம வள்ளத்து மேலே ஏறி உள்ள கடலுக்கு போயிட்டு கனவா பிடிச்சி திரும்ப வருவோம். சாரி வந்த உடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த இருக்குல்ல பச்சை கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, அது வந்து செட்டு. அங்கே போயிட்டு கனவா எடை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செட்டில் போயிட்டு வேலை பார்ப்போம். என்ன வேலைன்னா, அந்த அரிசிக்கு போய் கடையில் வாங்குறது, தண்ணி வாங்குறது, தண்ணி வாங்கி வந்து வைக்கிறது, அதுக்கப்புறம் சோறாக்குறது, சமைக்கிறது, இந்த மாதிரி வேலை ஓடிடும். ரெண்டு மணிக்கெலாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். சாப்பிட்ட பின்னால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தூண்டிக்கட்டை வேலை பார்க்குறது, தூண்டிக்கட்டை வேலை பார்க்குறது. அதுக்கப்புறம் அவங்களோட போயால ஏதாச்சும் வேலை இருந்துச்சு அப்படின்னா, நம்ம பார்த்தோம்ல இந்த கப்பு எது அந்த போட்டு, அதுலேருந்து போயாவை மேலே நாடி வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல போட்டுருவோம் அப்படி. ஸோ ஏதாச்சும் ஒர்க்கு இருந்தது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போய் வேலை பார்ப்போம். இப்போ என்னோடய போயால என்ன வேலை அப்படின்னா, சுத்தமாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போயால வந்து கயிறே இல்லை, அங்கங்கே பிஞ்சு பிஞ்சு போயிருக்கு. ப்ளஸ் இதுக்கு பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா ரீப்பரும் கட்டாயிருச்சு. ஸோ நம்ம தண்ணிக்குள்ளே உட்காந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் உட்காரணும். இந்த இடத்துல உட்காந்தோம் அப்படின்னா நடுவில் அப்படியே ஓடுது, ரெண்டு பக்கமும் தூக்கிடுது. ஸோ அதனால் வந்து உட்காந்து கனவா சரியாக பிடிக்க முடியல. சப்போஸ் இது ரொம்ப உடஞ்சி உள்ளே போயிருச்சு அப்படின்னா, நம்ம காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணிக்குள்ளே போயிடுவோம். நீஞ்சிறது கொஞ்சம் கஷ்டம் காற்றுக்குள்ளே. ஏதாச்சும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்காக தான் இப்போ நான் வேலை பார்க்க போகிறேன். ஆல்ரெடி அங்கே மாரிமுத்தண்ணனும் சிவா மருமையனும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்களோட பொயாவை. ஸோ என் பொயாவும் மாரிமுத்தண்ணன் தான் வேலை பார்த்து தரப்போகுது. அது எப்படி வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த போயை வந்து நான் அந்த இடத்துக்கு தூக்கிட்டு போக போகிறேன். தூக்கிட்டு போயிட்டு போட்டுட்டு என்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத நான் வரிசையாக உங்களுக்கு நான் பின்னால் இந்த கம்பு மாதிரி இருக்குல்ல, இதுதான் ரீப்பர். இந்த ரீப்பர் வந்து எனக்கு வந்து கட்டாயிருச்சு. கட்டாயிருச்சுன்னா கயிற்றுலேருந்து கட்டாயிருச்சு. ஸோ இதை இதை மட்டும் கட்டினாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து ஃபுல்லாத்தையும் அவுத்துட்டு ரெடி பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இப்போ ஃபுல்லாத்தையுமே அவுத்துட்டு ரெடி பண்ண போகிறேன். ஸோ அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெடி பண்ணிடுவோம். ஸோ ரெடி பண்ணி ரெடி பண்ண காமிக்கிறேன். அங்கே ஒரு போயாவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போயால உள்ள கயிற்று எல்லாத்தையுமே வெட்டிட்டேங்க. இப்போ எங்கள் அண்ணன் தான் வந்து இதை வந்து தச்சு தர போகிறாப்புல. ஸோ அதை தச்சு முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம மேலே உள்ள சாக்கை வந்து தைக்க போகல. சாக்குமே ஆல்ரெடி போயிருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வேறு ராஃப்ட்டை மட்டும் தான் வைக்க போகிறேன். ரெண்டு மூணு நாள் கழிச்சோ இல்லை நாளைக்கோ வந்து நான் போயா வந்து நல்லா ரெடி பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு இதை மட்டும் வச்சு தைச்சிப்போம். இதை மட்டும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் வாய்ஸ் கேட்டிருக்காது, ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்தனால. இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா சுற்றி போயாவுக்கு கயிறு போட்டாச்சு. இனி எப்படி எப்படிலாம் அந்த கயிறை போடுறோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் வரிசையாக காமிக்கிறேன். ஸோ நம்ம வீடியோ எடுக்க சொன்ன அவருக்கு வந்து வீடியோ எடுக்க தெரியாது, அதனால தான் இந்த சின்ன கிளிப்பை மட்டும் இதில் போடுறேன். ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்கள். முக்கால்வாசி முடிச்சாச்சுங்க. நான் கூட ரொம்ப சிம்பிள் அப்படின்னு நினச்சேன். ஒவ்வொன்றுக்குமே வந்து டெக்னிக்கல் இருக்குது. அந்த டெக்னிக்கல் படி கட்டலை அப்படின்னா ஈஸியாக வந்து போயிடும். இதை பார்க்க வெறும் ரெண்டு கயிறை போட்டு கட்டின மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை இப்படி கட்டி இதுக்குள்ளே விட்டு உள்ளே விட்டு எடுத்து டைட் பண்ணி அங்கே இழுத்துட்டு போனால் தான் இது வந்து டைட்டாக இருக்கும். அங்கேயுமே அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணிவிட்டு மறுபடியும் உள்ளே இது பண்ணுறாங்க. ஸோ இந்த இதுக்கு பண்ணும்போது வந்து காட்ட முடியலை, ஏன்னா ஆள் இல்லை, பிடிச்சிக்கிறதுக்கு நான் மட்டும் தான் இருந்தேன். அண்ணன் இருந்தப்போ. இப்போது செல்வகத்தி நண்பன் வந்துட்டான். ஏ நண்பன் புர்றாத, தூக்குடா, தூக்கி குடுறா. ஸோ அதனால தான் நான் இப்போ வந்து வீடியோ எடுத்து நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்க ஈஸியாக தான் தெரியும், ஆனால் கஷ்டம் தான். டே புர்றா, இப்போ நான் செல்ல வாங்கி உடச்சி போடுவேன் நண்பன் சத்தியமா.
ஏன்னா முக்கியமான இது
என்ன முக்கியம்?
பிளேயரு
அரையும் குறைய காமிச்சா நல்லா இருக்க மாட்டான்பா. என்னென்ன பண்ணுறோங்கிறது எல்லாத்தையும் காமிக்கணும்ல நம்ம மக்களுக்கு. பார்க்குறதுக்கு நாலு கயிறு கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சுங்க இதை ரெடி பண்ணுறதுக்கே. நான் சொன்னல, இதுக்கு தான் கஷ்டம். இதே மாதிரி தான் அங்கேயும் ஃபஸ்ட்டு பண்ணோம். ஸோ பாதி முடிஞ்சு ஃபோன் வந்தனால காமிக்க முடியல. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் கஷ்டப்பட்டோம். ஏன்னா அப்போதைய அந்த சைட்லேயுமே வந்து இப்படி தான் பண்ணணும். அப்படி பண்ணனால ரொம்ப அதுவே கஷ்டமாயிருச்சு. ஏன்னா உள்ளே உள்ளே வந்து அந்த இந்த கம்பியை வச்சு குத்துனா தான் உள்ளே போகுது. ஏன்னா டைட் ஆயிருச்சு அப்படிங்கிறனால. ஸோ கஷ்டப்பட்டு உள்ளே அமுக்கிட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க முடிஞ்சோன்னே. அவ்வளோதானே
அந்த கரகர் கயிறு இழுவ கயிறு வச்சு
இருக்கு இருக்குண்ணே, நான் அந்த இடத்துல அது மட்டும் போடணுமா அதில்? சரி, இப்போ இழுவ கயிறு மட்டும் இப்போ எல்லாமே தச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ போயால வந்து பிடிச்சி இழுத்துட்டு போகணும்ல தண்ணிக்குள்ள, அதுக்கு மட்டும் ஒரு இழுவ கயிறு மட்டும் போடணும். அதை போட்டு முடிச்சோன்னா நம்ம போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட அந்த இழுவ கயிறும் போட்டு கட்டி முடிச்சாச்சுங்க. இந்த இடத்துலயே வச்சு வேலை முடிச்சாச்சு. இந்த இடத்துக்கு பேர் நான் உங்களுக்கு சொல்லலை, தருவைக்குளம், தருவைக்குளம் தூத்துக்குடி பக்கங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ணன் தான் வேலை பார்த்து கொடுத்துச்சு எல்லாத்தையுமே. ம் பார்ப்போம் நாளைக்காச்சும் கனவா பிடிக்குதான்னு.
கடல்ல கடலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நானும் தான் நான் அலையிறேன்.
எங்கடா நம்ம ஆளை.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சாச்சு கடற்கரைக்கு பக்கத்தில். நைட்டு போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கணவாய்க்கு போக வேண்டியதான். நாளைக்கு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ இருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க, ஃபைனலாக எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது நைட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து சமைப்பாங்க. இருந்தாலும் வந்து நான் வந்து இங்கே சாப்பிடலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் நான் போயிட்டு, ஏன்னா சக்தி கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன் அப்படிங்கிறனால நான் போயிட்டு சப்பாத்தி வாங்கிட்டு நைட்டு சாப்பாடை முடிச்சிடுவோம். காலையில் வந்து கடலுக்கு வந்து கஞ்சி கொண்டு வருவாங்க. ஸோ அதை வந்து சாப்பிட்டுக்கிறேன். அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே இப்படி தான் ரொட்டீனாக இந்த ஒர்க் வந்து போயிட்டே இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ அவ்வளோதான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சுன்னா எப்படி அதை ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் கடலுக்கு போயிட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத ஓரளவு உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா ஸோ தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பார்க்கலாம். பாய்.